கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிக பிரபலமான வயலின் வித்துவான் தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து இப்படி பேட்டியளித்தார். என்னுடைய வாழ்க்கை மிகவும் குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அமைந்து விட்டது. நான் ஒரு குறுகிய பாதையிலேயே சென்று விட்டேன். என்னுடைய நேரம், பணம் எல்லாவற்றையும் இந்த வயலின் இசையிலேயே நான் செலவழித்து விட்டேன். காலை முதல் மாலை வரை இந்த வயலினை எடுத்து வைத்துக் கொண்டு இதிலே சிறந்த இசையை தேடி தேடி வாசித்துக் கொண்டே இருப்பேன். உணவை பற்றியோ உடையை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ எதை குறித்தோ எனக்கு கவலைப்படுவதற்கு நேரமே எடுத்துக்கொள்ளவில்லை. இப்படி என்னுடைய வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அமைந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் சிறந்த ராகங்கள், சிறந்த இசை என்று அதையே தேடிக்கொண்டிருந்து விட்டேன். அப்படியே நான் கண்டுபிடிக்கும் இசை எல்லாவற்றையும் ஒவ்வொரு கச்சேரிகளிலும் வெளிப்படுத்தி விடுவேன். அத்தோடு என் மனம் திருப்தி அடையாமல் மீண்டும் மீண்டும் இந்த இசையிலேயே என்னுடைய நாட்டத்தை செலவழித்துக் கொண்டு வாழ்க்கையில் என்ன செய்கிறோம், எப்படி பணத்தை செலவிடுகிறோம், எப்படி செலவிட வேண்டும், எதிர்கால திட்டம் என்ன, இது எதையும் குறித்து நான் யோசிக்கவே இல்லை. இதையெல்லாம் என்னுடைய பெற்றோர்களும் என்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் கவனித்துக் கொண்டார்கள். ஆக என்னுடைய வாழ்க்கை குறுகிய பாதையில் தானே சென்றது என்று சொன்னார். இவர் சென்றது குறுகிய பாதை என்று சொல்லுகின்றார். ஆனால் அதன் முடிவோ அவர் மிகப்பெரிய மகிமையிலே இருக்கிறார். இன்னைக்கு தலை சிறந்த ஒரு இசை கலைஞனாக உலகமெங்கும் பெயர் பெற்றவராக அவர் விளங்குகின்றார். இதை அடைவதற்கு அவர் எவ்வளவு நேரத்தையும் தன்னுடைய உழைப்பையும் செலவிட்டிருக்கின்றார். அதையல்லவா நாம் பாராட்ட வேண்டும். ஆனால் அவர் அது குறுகிய ஓட்டம் என்று சொல்லுகின்றார். நான் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு செல்லும் வாசலை குறித்தும் அப்படித்தான் சொல்லுகின்றார். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமும் பெரிதானதுமாய் இருக்கிறது. உலகத்தில் ஆசாபாசங்கள் எல்லாவற்றையும் அடக்கி ஒடுக்கி கர்த்தர் ஒருவருக்கே கீழ்ப்படிந்து பரலோகம் என்ற ஒன்றையே நோக்கமாக கொண்டு சுய அடக்கத்தோடும் கட்டுப்பாட்டோடும் வாழுகிற ஒரு வாழ்க்கை, அதுதான் குறுகிய வாசல் வழியாக பிரவேசிக்கின்ற ஒரு வாழ்க்கை. சுய பெருமைகள், ஆசாபாசங்கள், பாவத்தின் விசைகள் எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு கர்த்தர் ஒருவரையே நோக்கி செல்லுகிற ஒரு பயணம். அதன் முடிவோ மிகுந்த மகிமை. அந்த ஒன்றிலேயே நோக்கமாய் இருப்பவர்கள் நான் அநேக உலக ஆசாபாசங்களை இழந்து போனேன் என்று சொல்லி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவருடைய முடிவு நித்திய மகிமை. அந்த மகிமையை மற்றவர்கள் ஒருவரும் பெற்றுக்கொள்ள முடியாது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். நாம் கர்த்தருடைய வழி செம்மையானது, அதை கண்டுபிடித்து அதிலே தொடர்ந்து நாம் நடப்போமாக.
ஒவ்வொரு நாளும் அதை விட்டு வழி விலகாதிருப்போமாக. நாம் இழந்து போனவைகள் ஒன்றும் இல்லை. கர்த்தருக்குள் அநேகத்தை நாம் சம்பாதித்துக் கொண்டவர்களாய், பரலோகத்திலே மிகுந்த பொக்கிஷங்களை சேர்த்து வைத்தவர்களாய் அங்கே போய் சேர வேண்டும். அதையே நோக்கமாய் கொண்டு நாம் உலகிலே நடப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.